ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குலதெய்வ வழிபாட்டுக்கு மாவிளக்கு போட போகிறேன். அது எப்படி போடுறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்க, இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது. அதனால் ஈஸியாக எப்படி போடலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் நூறு கிராம் அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஆற வச்சுக்கலாம். ரொம்பவும் மொறு மொறுன்னு காயக்கூடாது, ஈரமும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மசியும். ரொம்ப காஞ்சிட்டா நல்லா வந்து மசியாது, மாவாக மசியாது, கொஞ்சம் ரவை பதமாக இருக்கும். மா மாவாக நைஸாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் இதை இப்போ நம்ம உணர்த்திக்கலாம். ஒரு துணியில் போட்டு இந்த மாதிரி காத்தோட்டமாக போட்டால் உணர்ந்துடும். ஈரம் இல்லாமல் உணர்த்திட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி ஈரம் உணர்ந்துருச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் அரிசி தான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நிறையா பேர் இருக்காங்க, விரும்பி மாவிளக்கு சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ அரிசியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதிலையே வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். முழு ஏலக்காய் இருந்தாலும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். அரிசி அரைக்கும் போதே போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு வெல்லத்தில் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பொடிச்சு தான் வச்சுருக்கேன். வெல்லம் திட்டமாக போடணும். வெல்லம் அதிகமாக போனாலும் இலகி இலகி போகும். இப்போ இதை மிக்சிலே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா அப்படியே உருண்டு திரண்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருண்டையாக வந்துடும். நம்ம ஈஸியாக அதை உருட்டிக்கலாம். நம்ம பவுட்ரை அரிசி பவுட்ரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடிச்ச வெல்லத்தை போட்டு பிசைஞ்சிட்டு இருந்தோம்னா கட்டி கட்டியாக வெல்லம்லாம் தெரியும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பதமாக உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்ல பெரிய ஒரு மாவிளக்காக நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ அப்படியே இதை ஒரு உருண்டையாக செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு கட்டி கட்டியாக வெல்லம்லாம் தெரியாது. நல்ல சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழகாக வரும். நம்ம மாவிளக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த பாக்ஸில் நம்ம மாற்றி எடுத்து வச்சு பொட்டு வச்சு நெய்யெலாம் வந்து கோயிலில் போய் நெய் ஊற்றி திரி போட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஏன் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன்னா, எங்கள் மாமியார் வீட்டில் எப்பயுமே ஒரு பிடிச்சல் இப்படி வந்து பிடிச்சி வைப்பாங்க. அதனால தான் அதை வச்சுருக்கேன்.
இந்த மாவிளக்கு மாவோட இந்த மாதிரி ஒரு கொழுக்கப்பட்டை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. அதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.